Praise the Lord. சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது. இந்த நாட்களில் சிலுவையை பற்றி அதிகமாய் தியானிக்கிறோம். ஏன்னா தேவன் பாடுபட்ட நாட்கள் இந்த நாட்கள். ஆகவே ஏசாயா 53வது அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து ஒரு சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏசாயா 53:2 வாசிக்கிறேன். இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. பாருங்க, தேவன் பிறந்தார், தேவன் பூமியிலே பிறந்தார். இங்க போட்டிருக்க பாருங்க, இளங்கிளையை போலவும் வறண்ட நிலத்தில் துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். ஒரு துளிர் தோன்றிற்று. எப்ப? பூமியிலே வறட்சி நிலவுன காலத்துல தேவன் வந்து பிறக்கிறார். பாருங்க, ஒரு குழந்தை பிறந்திருக்குது. அந்த குழந்தை பிறந்தவுடனே எப்படி டிஸ்கிரைப் பண்ணுவாங்க? அந்த குழந்தை இவ்வளோ அழகா இருக்குது, மூக்கு இப்படி இருக்குது, அப்பா மாதிரி இருக்குது, அம்மா மாதிரி இருக்குதுன்னு எப்படி டிஸ்கிரைப் பண்ணுவாங்க இல்லைங்களா? சாதாரண ஒரு மனித குழந்தைக்கே அப்படி டிஸ்கிரைப் பண்ணும்போது ராஜாதி ராஜாவினுடைய குமாரன் மனிதனாய் வந்து பூமியிலே பிறக்கிறார். தேவன் வந்து பூமியில பிறக்கிறாருங்க. பூரண அழகுள்ளவர், சௌந்தரியம் உள்ளவர், சாரோனின் ரோஜா வந்து பிறக்கிறாரு. அடுத்து எப்படி அவருக்கு டிஸ்கிரிப்ஷன் இருந்திருக்கணும் பாருங்க. ஆனா தேவன் இவருக்கு காட்டுகிறார். என்ன காட்டுறாருன்னா, கல்வாரி சிலுவையில அவர் எப்படிப்பட்டவராக அங்க தொங்குறாருன்றத காட்டுறார். அவமானத்தோட பாருங்க, அவரை பார்த்தா ஒரு மனித ரூபமே இல்லாத அளவுக்கு அங்கே அவர் தொங்குகிறார். அதைத்தான் எடுத்தவனே காமிக்கிறார் பாருங்க. எப்படி இருக்கும் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் இவரை எப்படி எதிர்பார்த்தாருன்னா, எப்படி எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, இதே ஏசாயா 11வது அதிகாரத்துல இந்த ராஜாவை குறித்து சொல்லுகிறார். எப்படி சொல்றாருன்னா, பயங்கரமா அந்த ஏசாயா 11ல வாசிச்சு பாருங்க. இதே வார்த்தை, இந்த துளிர்ன்ற வார்த்தையை அங்கேயும் பார்க்கலாம். ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சு இயேசுவை பத்தி பேசிக்கிட்டே வராரு. அது எப்ப நடக்க போகுதுன்னா, திரும்பி இயேசு வரப்போகிறார் பூமிக்கு, அன்னைக்கு நடக்க போகுது. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் எப்ப எதிர்பார்த்தாங்கன்னா, இயேசு 2000 வருடங்களுக்கு பூமிக்கு வந்தப்பயே அப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா என்ன நடக்குது இங்க? ஏசாயாவும் ஒருவேளை நான் நினைக்கிறேன் அப்படி நினைச்சிருக்கலாம். ஒரு தேவன் வந்து இயேசுவினுடைய பிறப்பை எனக்கு காண்பிக்கிறாருன்னு சொல்றாரு. சொல்லிட்டு அடுத்த படம் எங்க போகுது? கல்வாரி சிலுவைக்கு போகுது. அது என்னங்க படம்? கல்வாரி சிலுவை, ஒரு ராஜாதி ராஜா சொன்னேன் இல்லைங்களா? அந்த உன்னத பாட்டு 5ல போய் வாசிச்சு பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு வர்ணனை தேவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் எப்படிங்க எப்படி தொங்க முடியும் அப்படின்னா, அந்த நிலை எந்த நிலை? அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அப்படின்னா இந்த நிலை என்னுடைய நிலை, இந்த நிலை நம்முடைய நிலை. முழு மனுக்குலமே பாருங்க இந்த நிலையில இருக்குது. எப்ப இயேசு வரும் பொழுது எந்த நிலைமையில இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நிலையை நீங்க எங்க பார்க்கலாம்னா இந்த 4 வசனத்துல பார்க்கலாம். அழகு இல்லை, சௌந்தரியம் இல்லை, அவ பார்க்கத்தக்க ரூபம், இதெல்லாம் என்னமோ வெறும் பிசிக்கல் அந்த இதுல மாத்திரம் போடலை பாருங்க. ஒரு அருவருக்கப்படத்தக்க நிலை, அவங்க வாழ்க்கையே அப்படி இருக்குது பாருங்க. ஒரு அவமானம் பாருங்க, ஒரு கொடூரமான ஒரு நிலை. அதை பாருங்க எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வீழ்ச்சி, மனுஷனுடைய விழுகை அந்த அளவுக்கு போயிருச்சு. ஆதாம் அப்படிப்பட்டவனாக விழுந்துட்டான். இயேசுவை போல பாருங்க, தேவனை போல பூரண அழகுள்ளவனாக பிறந்த ஒரு மனிதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இயேசுவுக்கு முன்னாடி ஆதாம் தான். தம்முடைய சாயலின்படியும் தம்முடைய ரூபத்தின்படியும் அவனை அற்புதமான ஒரு மனிதனாக படைக்கிறார். ஆனா அவனுடைய நிலை என்ன ஆயிடுச்சு? இந்த மாதிரி பாவத்துக்கு அப்புறம் பாருங்க, அழகு இல்லை, சௌந்தரியம் இல்லை, பார்க்கும்போது பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது, ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறான். அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு நிலை பாருங்க, மகிமையை இழந்த ஒரு நிலை. வேதத்துல போட்டிருக்குது, மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினார்னு போட்டிருக்குது. ஆனா அது எல்லாவற்றையும் இழந்த ஒரு நிலை தான் எந்த நிலை? இந்த நிலை. அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. தேவன் அந்த நிலையை கல்வாரி சிலுவையில உங்களுக்காகவும் எனக்காகவும் எடுத்துக்கொண்டார். பாருங்க, வெறும் பிசிக்கல்ல அழகு சௌந்தரியம் இல்லை அந்த மாதிரி இல்லைங்க. நீங்க இதை சரியா புரிஞ்சுக்கணும்னு அநேக வேத பகுதிகள் இருக்குது. உதாரணத்துக்கு எசேக்கியேல் 16 நீங்க என்ன பண்ணலாம், எடுத்து வாசிக்கலாம். எசேக்கியேல் 16 நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருவருக்கப்படத்தக்க நிலையில ஒரு கிடந்த ஒரு குழந்தையை பற்றி பேசுகிறார். ஆனால் அது ரொம்ப பெரிய ஒரு அர்த்தம் உள்ள ஒரு பகுதி. அப்போ அதை வாசிக்கும் பொழுதே நமக்கு எவ்வளவு தூரம் ரொம்ப கேவலமான ஒரு நிலைமையில இருந்திருக்கோம் அப்படின்றது தெரியும். அதை யார் எடுத்துக்கிட்டா அப்படின்னா தேவன் எடுத்துக்கிட்டார். கல்வாரி சிலுவையிலே அவர் அப்படி ஆனார். நமக்காக நம்முடைய அவமானங்களையும் நம்முடைய பாருங்க அந்த வீழ்ச்சியையும் அவர் எடுத்துக்கொண்டார். அந்த படத்தை காண்பிக்கிறார். எதுக்காகனா நாம் பழையபடி தேவன் உண்டாக்கின, தேவன் பார்க்கும்போது அழகுள்ளவனாக பார்க்கத்தக்க ரீதியிலே நம்மை மாற்றும்படி. அப்ப இன்னைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையும் இயேசுவை போல இருக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். அப்படி தேவன் நம்மை மாற்றும்படி, அப்படி தேவன் நம்மை மறுபடியும் மறுபடியும் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டும்படி அவர் அந்த கேடடைந்தார். பாருங்க, அப்படிப்பட்டவராய் தொங்குகிறார். இதை எண்ணி தேவனை துதிக்க வேண்டும். இதை பாருங்க, ஒவ்வொரு நாளும் தியானிக்கணும். தியானிக்கிறது மாத்திரம் இல்லை, இதை நம்முடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணணும். தேவனை பார்க்கும்போது அப்படி பார்க்குறோம் அப்படின்னா எப்படி அழகில்லாதவராய் சௌந்தரியம் இல்லாதவராய் அந்த கேடு அடைந்தவராய் பார்க்குறோம் அப்படின்னா பாருங்க, நம்மளை எப்படி பார்க்கணும்? நம்மளை கிறிஸ்துவுக்குள்ளே தேவனை பத்தி ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு டிஸ்கிரைப் இருக்கு பார்த்தீங்களா உன்னத பாட்டுல. அதை இன்னைக்கு நமக்கு வச்சு பார்க்கணும். தேவன் இன்னைக்கு நம்மளை அப்படிதான் பார்க்குறாரு. தேவன் நம்ம எப்படி பார்க்குறோம்? நம்மளை ரொம்ப அற்பமா, ரொம்ப கேவலமா, இந்த பாவத்துக்குள்ளேயே வச்சு, இல்லை இந்த சில பலவீனத்துக்குள்ளேயே வச்சு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்படி பார்க்கலங்க. அதை கல்வாரி சிலுவையில் அவர் எடுத்துக்கொண்டாரு. இப்போ தேவன் உங்களை எப்படி பார்க்குறாரு? கிறிஸ்துவுக்குள்ளே காண்கிறார். கிறிஸ்துவுக்குள்ளே எப்படி பார்க்குறாரு? பூரண அழகுள்ளவர்களா பார்க்குறாரு. பாருங்க, அந்த புறா கண்கள் அழகா அதுல போய் வாசிச்சா நிறைய வசனங்கள் இருக்குது, நீங்க வாசி பாருங்க. உன்னத பாட்டு 5வது அதிகாரத்துல போய் வாசி பாருங்க. இந்த மாதிரி தான் தேவன் நம்மை பார்க்கிறார் எல்லா விதத்திலும். பாருங்க, பிசிக்கலா இல்லை, உள்ள ஆவியான மனுஷனா கூட அப்படிதான் பார்க்கிறார். ஆவியில ஒரு அன்பு நிறைந்தவனா, ஒரு நீதியுள்ளவனா, நியாயம் செய்கிறவனா பார்க்கிறாரு. தேவன் அப்படிப்பட்டவர்களாய் நம்மை காண்கிறார். பாருங்க, இதுதான் அந்த முதல் வசனத்துல இருக்கிற ஒரு அற்புதமான காரியம். அநேக காரியங்கள் இருக்குது தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம். பாருங்க, அப்ப அவர் அந்த கெடு அடைந்துட்டாரு. அவருடைய அந்த பூரண அழகு, அவருடைய அந்த பாருங்க மகிமையும் கனமும் இன்னைக்கு யாருக்கு வந்து கிடைச்சிருக்குது? மனுஷனுக்கு வந்து கிடைச்சிருக்குது. மறுபடியும் மனுஷன் ஏற்கனவே இப்படிப்பட்டவனாக தான் இருந்தா இன்னைக்கு நமக்கு மறுபடியும் வந்து கிடைச்சிருக்குது. அதை எண்ணி பார்ப்போம், தேவனை துதிப்போம். அதை எண்ணி நாம் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து அப்படி வாழ தொடங்குவோம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நல்லவர். God bless you.